உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள் டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்று சொன்னால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய புராணத்திலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்ட குறி. வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரை நெல்லி, நாவல், வாகை ஆகிய ஒன்பது விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேலே சொல்லப்பட்ட மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்த புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது என்று புராணம் சொல்கிறது. அன்பர்கள் நினைவில் நிறுத்தி விநாயகரை வணங்கி நற்பலனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி பதினோராவது நாள், பிரதோஷம், சுபமுகூர்த்த தினம், ஹோலி பண்டிகை. நெல்லை நெல்லையப்பர் பாண்டிய மன்னனுக்கு செங்கோல் கொடுத்த லீலை, பழனி முருகன் திரு கல்யாணம், திரு சுழி திருமேனிநாதத்தில். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி சதுர்தசி காலை பதினொன்று இருபத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் காலை எட்டு நாற்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி மகர ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், செவ்வாய் பணமழை தொடக்கம், கும்பத்தில் சனியோடு கூட்டணி வந்தாச்சு, யோக ராசிகள் இவர்கள் தான். மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று சனி பகவானின் கும்ப ராசியில் நுழைந்தார். ஏற்கனவே சனி பகவான் அந்த ராசியிலே பயணித்து வருகிறார். தற்போது சனியும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்துள்ளனர். குறிப்பிட்ட சில ராச சில ராசிகளுக்கு ராஜ ராஜ யோக வாழ்க்கையை பெறப்போகின்றனர். நவ கிரகங்களின் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். இவர் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை, துணிவு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகின்றார். செவ்வாய் பகவான் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவகிரகங்கள் அவ்வப்போது தங்களது இடத்தை மாற்றுவார்கள். அதற்காக சில காலங்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த இடைப்பட்ட காலத்திலே பன்னிரண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த வகையிலே செவ்வாய் பகவான் தற்போது தனது இடமாற்றத்தை மேற்கொண்டார். மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று சனி பகவானின் கும்ப ராசியிலே இந்த செவ்வாய் நுழைந்தார். ஏற்கனவே சனி பகவான் அந்த ராசியிலே பயணித்து வருகிறார். தற்போது சனியும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்துள்ளனர். இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு ராஜ ராஜ யோக வாழ்க்கையை பெறப்போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்று குறித்து இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி. செவ்வாயின் இடமாற்றம் உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறது. உங்களுடைய ராசியிலே கர்ம வீட்டிற்கு இடமாறுகின்ற காரணத்தால் இதுவரை தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட கால திட்டங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் விலகும். விருச்சிக ராசி. செவ்வாய் பகவான் ராசி மாற்றம் உங்களுடைய சாதகமான பலன்களை கொடுக்க போகிறது. உங்கள் ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வரும் செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் பெயர்ச்சி அடைந்து உள்ளார். அதனால் உங்களுடைய புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பண வரவில் இருந்து குறைகள் இருக்காது. வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். அடுத்தது தனுசு ராசி. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க போகின்றார். அவருடைய இடமாற்றம் உங்களுடைய ராசியிலே மூன்றாவது வீட்டில் நிகழ்ந்துள்ளது. இதனால் உங்களுக்கு தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்க கூடும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்குவார்கள். குழந்தைகளால் பெற்றோருக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இதை போன்ற கோச்சார பதிவுகளை பெற்ற அன்பர்களே, உண்மையில் நீங்கள் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் ஆவார்கள். ஏனென்றால் தினசரி கோட்களினுடைய கோச்சாரம், அதாவது அதனுடைய சஞ்சார நிலையை தெரிந்து கொள்வது என்பது உங்களுடைய தேவையில்லாத பயத்தை விலக்குகிறது, தேவையான துணிச்சலை தருகிறது. அடுத்த பகுதி கடைசி பகுதி. இந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷரா. மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலமாக தடைகளை தகர்த்துக் கொள்ளலாம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுத்து துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பணியிலே ஈடுபடும் வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாவார்கள், பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள், மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும். பெற்றோர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன்களை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாவர பயனடைவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள், மதிப்பு கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலமாக இடையூறு அனைத்தும் விலகும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடத்தில் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சில கூட்டு தொழில்களில் இருந்து விலக நேரிடலாம். வேலைக்கு செல்பவர் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவர் உங்களிடம் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணும். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவி இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஓரளவே உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவரோடு உங்களுடைய ஒத்துழைக்கவில்லை என்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில கவலைகள் ஏற்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவி இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலைகளை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாய் இருப்பது உற்சாகம் தரும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலைகளை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையிடம் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களோடு ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரன் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலையை வாங்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்களும் உதவி கேட்டு வருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களை மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது நிதானம் தேவை. அதிக கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்வதற்கு திருப்பதி வேங்கடநாதனை நீங்கள் வணங்குதல் முக்கியம். அது சந்திராஷ்ட தின தீ தீட்சிணையை குறைத்து மன அமைதியை பெறும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகளில் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி உதவுவார். மன நிறைவு கிட்டும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகள் குறைக்க திட்டமிடுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்படுத்துவீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும்.
உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.